Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். என்ன மாமா, எனக்காக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கூட நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்களா? சொல்லுங்கள், எனக்காக செலவு பண்ண மாட்டீங்களா? என்னுடைய வீட்டில் இருக்கவங்க எனக்காக எவ்வளோ செய்வாங்க தெரியுமா? அட்லீஸ்ட் நீங்கள் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இல்லை மயிலு, அப்பா வந்து ஒவ்வொரு ரூபாவா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு சேர்த்துறாரு தெரியுமா? அதை நம்ம அவருக்கு எதிராக இப்படி செலவு பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு இல்லையன்றாங்க. நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன், உங்களுக்கு பண பிரச்சனைனா என்னுடைய வீட்டில இருந்து அனுப்ப சொல்கிறேன், அதில் நம்ம செலவு பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல, எதுக்காக அவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டுன்றாங்க. என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்னுடைய சந்தோஷத்துக்காக லட்ச ரூபாய் செலவு பண்ண கூட தயங்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு இப்படி வந்து பால் மாறுறீங்களேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ராமா பண்ணுறாங்க மயில. உடனே சரவணன், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், இனி இதுக்கு மேலே எந்த செலவும் எடுத்து விடாதுன்றாங்க. உடனே பாக்கியம் கால் பண்ணி, நீ சென்னைக்கு போயிருக்க, அங்கே ட்ரெஸ்ஸு புடவை எல்லாமே நல்லா இருக்குமா, அங்கேருந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுன்றாங்க. உடனே மயிலு, அம்மா இதுக்கே அவர் பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காரு, இதில் ஷாப்பிங் வேறையா, அவர் அப்படி தாண்டி புலம்புவாரு, அதுக்கெல்லாம் பார்த்தா வேலைக்காகாது, நான் சொன்ன மாதிரி நீ செய்யின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லி கொடுக்குறாங்க மயிலுக்கு. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.